எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த பிப்ரவரி மாதம் என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு, எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்கு, அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நபர்களால் சில முக்கியமான விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு, அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கடகராசி, கடகராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடகத்துல புனர்பூசம் நாலாம் பாதமும், பூசம் நான்கு அட்சர பாதங்களையும், ஆயில்யம் நான்கு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கடகராசி. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு? முதல்ல கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கேட்கணுங்க வாழ்க்கையில. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் தான் அதிகமா இருக்கு. நீங்க சந்தோஷமா இருந்த நாட்களை விட கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துல நீங்க சோகமா இருந்த, நீங்க வந்து இயக்கப்பட்ட, நீங்க வருத்தப்பட்ட நாட்கள் தான் அதிகம். அந்த அளவுக்கு இந்த சனி அப்படின்றவர் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்வை செய்யறதுனால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, பேசுற பேச்சுல பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு, ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை. ஸோ இப்படியாக நல்லா இருந்த ஒரு குடும்பத்தை வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி சனி வந்து மாத்திருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல நல்லா இருந்த குடும்பங்க இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படக்கூடிய சில நிகழ்வுகளை சனி வந்து கடந்த காலங்களில் கொடுத்துருப்பாருங்க. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில தான் கை வச்சிருப்பாரு. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ரெண்டு விஷயம் முக்கியம், ஒண்ணு தொழில், இன்னொன்னு குடும்பம். இது ரெண்டுத்துல எதனா ஒண்ணு அடி வாங்குச்சுன்னா கண்டிப்பா வந்து உட்காந்துருவான். தொழில் அடி வாங்குச்சுன்னா வீட்டுல வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிடும். வீட்டுல நிம்மதி இல்லைன்னா வேலைக்கு போய் சம்பாரிச்சும் பிரயோஜனம் கிடையாது. இதுதான் சனி பண்ணும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தையும் பார்ப்பாருங்க, குடும்பஸ்தானத்தையும் பார்ப்பாருங்க, ஒரு சேர பார்ப்பாருங்க. அந்த வகையில பார்க்கும்போது சிறப்பு இல்லைதான். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, பிப்ரவரி மாதத்துடைய முதல் பகுதி ஓரளவுக்கு நல்ல சாதகமான வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடியறதுக்கு இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் தான் இருக்கு, சரிங்களா? ஆல்மோஸ்ட் மார்ச் மாசத்துடைய கடைசியில வந்து சனி பயிற்சி நடக்க போகுது. சனி பயிற்சி கண்டிப்பா ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதிலும் குறிப்பா புனர்பூசம் பூசத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆயில்யத்துக்கு ஜூன் மாசத்துக்கு பிறகுதான், சரிங்களா? ஆனா இந்த பூ புனர்பூசம் சரி பூசத்துக்கும் சரி ஓரளவுக்கு விடிவு காலம் கிடைக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம் மார்ச்சுக்கு பிறகு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து மாதம் முழுக்கவே அமர்ந்திருக்கிறது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வெளியூர் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா வரும். அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போறதுக்கு அங்க போய் நல்லா செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றங்களை குரு பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார். ஏன்னா குருவும் வக்கர நிவர்த்தி அடையிறதுனால சிறப்பு தான்.
எப்பவுமே இந்த பாக்கியாதிபதி லாபத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதும், சுக்கிரனுடைய வீட்டுல வந்து குரு இருக்கிறதும், குருவுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்புங்க. நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்களை இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் குறிப்பா ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்யறது முயற்சிகள் வெற்றி பெறும். எடுத்த காரியத்துல ஒரு காரியத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த காரியத்துக்கு போவீங்க. இந்த வழ வழா கொழ கொழான்னு சொல்லிட்டு வச்சு, அதாவது மிச்சம் நொச்சோன்னு சொல்லிட்டு வைக்க மாட்டீங்க. அதே மாதிரி தைரியம், தன்னம்பிக்கை சற்று அதிகமா இருக்குங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் முழுமையா இந்த காலகட்டங்கள்ல. அதனால வந்து எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நான் ஒரு அன்லக்கியான ஒரு பர்சன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அப்படி கிடையாது. நீங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலி தான். கடகத்துல பிறக்கிறதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். சில காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கான சில நிகழ்வு நடக்கும் வாழ்க்கையில, சரிங்களா? அந்த பக்குவப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் தான் நீங்க நாளைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கான ஒரு தூண்டுதலா இருக்கும். நீங்க இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க, நாளைக்கு கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, சரிங்களா? அதனால வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய கஷ்டத்தை நினைச்சு மனம் தளர வேண்டாம் கடகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கடகம்ன்றது ரொம்ப ரொம்ப நல்ல ராசிங்க. அஷ்டம சனி நடக்கிறதுனால கடகராசிக்காரங்க ஏன் தான் நான் இந்த ராசியில பிறந்தனும் அப்படின்ற மாதிரியான எண்ண எண்ணங்கள்ல நீங்க இருக்கீங்க. ஆனா அதை நினைச்சு நீங்க பெருசா வருத்தம் கொள்ள தேவையில்லை. கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிப்பீங்க, நல்லாவே வருவீங்க. சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியா நடந்து முடியும், சிறப்பாகவே இருக்கும், சரிங்களா? ரொம்ப நாளா நீங்க வந்து குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பிராப்தியே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை புத்திர பிராப்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில இருக்காங்க. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய முதல் பகுதி ரொம்ப சிறப்பா இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி காதலிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த காதல் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுக்க போறீங்க. நீங்க காதலை வந்து வீட்டுல சொல்ல போறீங்க அல்லது பெற்றவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாத்திய முதல் பகுதி சிறப்பா இருக்கும். இரண்டாவது பகுதி சிறப்பு இல்லை, சரிங்களா? அது ஏன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்றேன். அதே மாதிரி சூரியன் புதன் சேர்க்கை வந்து ஏழாம் பாவத்துல இருக்கிறது. புதிய புதிய நண்பர்களால சில விஷயங்கள் நடக்கும். நண்பர்களால முன்னேற்றங்கள், நண்பர்கள் வழியில ஒரு சாதகமான ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கும். நட்பு வட்டாரங்கள் பெருக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமா எதையுமே வந்து யோசிச்சு செஞ்சு முடிப்பீங்க. அதே போல ராசிக்கு பாக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதம் முழுக்கவே இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் தந்தை சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் தந்தையால் நல்ல ஒரு முன்னேற்றம், தந்தையால் ஒரு ஏற்றம் வாழ்க்கையில கிடைக்கும். தந்தை வழியில ஒரு சொத்து பத்துகள் வர்றது, ஒரு பண உதவி கிடைக்கிறது, அல்லது தொ- தொழில் ரீதியா ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும், சரிங்களா? அதே மாதிரி பாக்கியஸ்தானம் வலுவாருன்னா என்ன சொன்ன மாதிரி வாழ்க்கையில சந்தோஷமா சில விஷயங்கள் அனுபவிக்கிறதுக்கான நிகழ்வு நடக்கும்.
அதே மாதிரி மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களான இயல், இசை, நடனம் இது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். அதுல உங்க திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களை நீங்க திறமையை வளர்த்துப்பீங்க. சரிங்களா? விளையாட்டுலையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையிலையோ நீங்க வந்து உங்களுடைய ஆர்வத்தை பெருக்கிக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டால இருக்கிற இடத்த விட்டு வெளியே போய் வேலைக்காக இல்லை தொழிலுக்காக முயற்சி பண்ணும்போது அது சிறப்பாக உங்களுக்கு அமைந்து முடியும். சரிங்களா? பிறந்த இடத்தை விட்டு வெளியே போய் வேலைக்காக முயற்சி பண்ணும்போது சிறப்பாகவே வருவீங்க அப்படின்னே சொல்லலாங்க. சரிங்களா? சரி, இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் சில முக்கியமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், மாத்திய இரண்டாவது பகுதியில எட்டாம் இடத்துல புதன், சனி, சூரியனுடைய சேர்க்கை இருக்குங்க. சரிங்களா? இது கொஞ்சம் சிறப்பு இல்லை. ஏன்னா இந்த மூணு பேருமே சேர்ந்து ராசிக்கு ரெண்டாவது குடும்ப ஸ்தானத்தை பார்ப்பார். புதன் அப்படின்ற ஒரு அலி கிரகம். சரிங்களா? புதன் வந்து யார் கூட சேர்றாங்களோ அந்த கிரகத்துக்கு ஏத்த மாதிரி மாறிடுவார். அந்த வகையில பார்க்கும்போது நல்லவனோட சேர்ந்தா நல்லவன் மாதிரியும், கெட்டவனோட சேர்ந்தா கெட்டவன் மாதிரியும் புதன் வந்து ரியாக்ட் பண்ணுவார். அந்த வகையில பார்க்கும்போது சனி ஒரு பாபகிரகம், சூரியன் சனி சேர்க்கை சிறப்பில்லாத ஒரு சேர்க்கை. கூட புதன் சேரும்போது புதனும் அங்க பாவியாக தான் மாறுவார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் பிப்ரவரி மாதம் இரண்டாவது பகுதியிலிருந்து ஆரம்பிக்கும். இப்போ முடிஞ்ச வரைக்கும் மௌனம் சிறந்த மொழி. குடும்ப உறவுகள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. அது அண்ணா இருந்தாலும் சரி, தங்கச்சியா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் குடும்ப உறவுகள் கிட்ட நீங்க விட்டு கொடுத்து போயிட்டா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தேவையற்ற நேரத்துல தேவையற்ற இடத்துல வார்த்தையை விடாதீங்க. அளந்து பேசுங்க, அளவா பேசுங்க. சரிங்களா? அப்படி பேசுனீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமாவே நீங்க வந்து கொண்டு போகலாம் இந்த பிப்ரவரி மாதத்தை. அதற்கடுத்து ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் வலுவா இருக்குங்க. சரிங்களா? பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த மாதம் காத்துட்டு இருக்கு. சரிங்களா? அதாவது பூர்வீகம் சார்ந்த உறவுகள் சார்ந்த வழியிலும் சில முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அவங்களால சில உதவிகள், சில முன்னேற்றங்கள் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில கடகத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்க பிள்ளைகள் நினைச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், ஏக்கங்கள் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது பிள்ளைகள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அவங்க வழியில சில சாதகமான விஷயங்கள், சில முன்னேற்றமான விஷயங்கள் கடகராசிக்காரங்களுக்கு காத்துட்டு இருக்கு, குழந்தைகள் சார்ந்த வழியில. சரிங்களா? மொத்தத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு குடும்ப வாழ்க்கையில மட்டுமே சில குறைகள் அப்படின்றது இருக்குங்க. சரிங்களா? அதை மட்டும் நீங்க தெளிவா டேக்கிள் பண்ணி வந்துட்டீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாவே கடகராசிக்காரங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலை நான்கு முப்பது மணி முதல் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி விடியற்காலை ஐந்து நாற்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் அப்படின்ற கிரகம் வந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையும். ஏன்னா ராசி அதிபதி எங்க சந்திரன் தான் கடகத்தை பொறுத்த வரைக்கும்.
ஏற்கனவே இந்த மாசத்துடைய இரண்டாவது பகுதியில எட்டாம் இடத்துல சனி, சூரியன், புதன் சேர்க்கை இருக்கும். கூட சந்திரனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து அமாவாசையாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் சிறப்பு இல்லை தான். இப்போ மன ரீதியா குழப்பங்கள் சற்று அதிகரிக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடகராசிக்காரங்க பிப்ரவரி மாதத்துடைய முதல் பகுதியிலே எல்லா காரியத்தையும் நீங்க முடிச்சுக்கிறது சிறப்பா இருக்கும். அதிலும் குறிப்பா இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி வாரம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப சாதகம் இல்லாம தான் உங்களோட வாழ்க்கையில இருக்கும். ஸோ அந்த காலகட்டங்களை பெரும்பாலும் நீங்க பொறுமை நிதானத்தை அதிகமா கடைப்பிடிக்கணும் கடைசி இரண்டு நாட்கள். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா மனசு ரீதியா கொஞ்சம் குழப்பங்களை கொடுப்பார், கவலைகளை கொடுப்பார். வீண் மனக்கவலைகள் சற்று அதிகரிக்கும். நெகட்டிவான எண்ணங்கள் மனசுல அதிகமா ஓடும். குழப்பிட்டே இருப்பீங்க. தெளிவா யோசிக்க முடியாது, தெளிவான சிந்தனை இருக்காதுங்க. அப்படிப்பட்ட நேரங்கள் இருக்கிற காரியங்கள் சரியா வராது. சரிங்களா? முயற்சிகள் தடுமாறும். இப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஆலய வழிபாடு அதிகமா நீங்க மேற்கொள்ளும் போது வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.